Thiruvoimozhi ஐந்தாம் பத்து. கையாற் சக்கரத்து என் கருமாணிக்கமே என்னென்னு பொய்யே கைமை சொல்லி புறமே புறமே ஆடி மெய்யே பெத்தொழிந்தேன் விதிவாய்க்கென்னு காப்பாரார் ஐயோ கண்ணபிரான் அறையோ இனிப்போனாலே. கையாற் சக்கரத்து என் கருமாணிக்கமே என்னென்னு பொய்யே கைமை சொல்லி புறமே புறமே ஆடி மெய்யே பெத்தொழிந்தேன் விதிவாய்க்கென்னு காப்பாரார் ஐயோ கண்ணபிரான் அறையோ இனிப்போனாலே. போனாய் மாமருதின் நடுவே என் பொல்லாமணியே தேனே இன்னமுதே என்னென்னே சிலகூத்துச் சொல்ல தானேலெம்பெருமான் அவன் என்னாகி ஒழிந்தான் வானே மாநிலமே மத்தும் மொத்தும் என்னுள்ளனவே. உள்ளன மத்துலவா புறமே சில மாயம் சொல்லி வள்ளல் மணிவண்ணனே என்னென்னே உன்னையும் வஞ்சிக்கும் கள்ளமனம் தவிர்ந்தே உன்னைக் கண்டு கொண்டு உய்ந்தொழிந்தேன். வெள்ளத்தனை கிடந்தாய் இனி உன்னை விட்டு என் கொள்வனே என் கொள்வன் முன்னை விட்டென்னும் வாசகங்கள் சொல்லியும் வன் கள்வனேன் மனத்தை வலித்து கண்ணநீர் கரந்து நின்கண் நெருங்க வைத்தே எனதாவியை நீக்ககில்லேன் என்கண் மலினமறுத்து என்னை கூவி அருளாய் கண்ணனே. கண்ணபிரானை விண்ணோர் கருமாணிக்கத்தை அமுதை நன்னியம் நன்னகில்லேன் நடுவே ஓர் உடம்பிலிட்டு தின்னம் அழுந்தக் கட்டி பல செய்வினை வன்கையித்தால் புன்னை மறையவறிந்து என்னை போற வைத்தாய்ப் புறமே. புறமர கட்டி கொண்டு இருவள் வினையார் குமைக்கும் முறைமுறை ஆக்கை புகழொழிய கண்டு கொண்டொழிந்தேன். நிறமுடை நாள் தடந்தோல் செய்யவாய் செய்யதாமரைக்கண் அறமுயல் ஆழியங்கை கருமேனி அம்மான் தன்னையே. அம்மான் ஆழிப்பிரான் அவன் எவ்விடத்தான் யானார் எம்மா பாவியர்க்கும் விதிவாய்க்கென்னு வாய்க்கும் கண்டீர் கைமா துன்பொழித்தாய் என்ன கைதலை பூசலிட்டே மெய்மாலாயொழிந்தேன் எம்பிரானும் என்மேலானே. மேலாத்தேவர்களும் நிலத்தேவரும் மேவித்தொழும் மாலார் வந்து இனனால் அடியேன் மனத்தே மன்னினார் சேலே கண்ணியரும் பெருஞ்செல்வமும் நன்மக்களும் மேலாத்தாய் தந்தையும் அவரே இனியாவாரே. ஆவாரார் துணை என்ன அலைநீர் கடலுளழுந்தும் நாவாய்போல் பிறவிக் கடலுள் நின்னு நான் துலங்க தேவார் கோலத்தொடும் திருச்சக்கரம் சங்கினொடும் ஆவா என்று அருள் செய்து அடியேனொடும் ஆனானே. ஆனான் ஆளுடையான் என்று அகுதே கொண்டு உகந்து வந்து தானே இன்னருள் செய்து என்னை முத்தவும் தானானான். மீனாய் ஆமையுமாய் நரசிங்கமுமாய் குறளாய் கானார் ஏனமுமாய் கற்கியாம் இன்னம் கார்வண்ணனே. கார்வண்ணன் கண்ணபிரான் கமலத்தடங்கண்ணன் தன்னை ஏர்வல ஒன்கழனி குருகூர்ச் சடகோபன் சொன்ன சீர்வண்ண ஒன்தமிழ்கள் இவையாயிரத்துள் இப்பத்தும் ஆர்வண்ணத்தால் உரைப்பார் அடிக்கீழ் புகுவார் பொலிந்தே. கார்வண்ணன் கண்ணபிரான் கமலத்தடங்கண்ணன் தன்னை ஏர்வல ஒன்கழனி குருகூர்ச் சடகோபன் சொன்ன சீர்வண்ண ஒன்தமிழ்கள் இவை ஆயிரத்துள் இப்பத்தும் ஆர் வண்ணத்தால் உரைப்பார் அடிக்கீழ் புகுவார் பொலிந்தே. பொலிக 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 போயித்து வள்ளுயிர்ச் சாபம் நலியும் நரகமும் நைந்த நமனுக்கு இங்கு யாதொன்னுமில்லை. கலியும் கெடும் கண்டு கொன்மின் கடல் வண்ணன் பூதங்கள் மண்மேல் மலியப் புகுந்து இசைபாடி ஆடி உழிதரக் கண்டோம். பொலிக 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 போயித்து வள்ளுயிர்ச் சாபம் நலியும் நரகமும் நைந்த நமனுக்கு இங்கு யாதொன்னுமில்லை. கலியும் கெடும் கண்டு கொன்மின் கடல்வண்ணன் பூதங்கள் மண்மேல் மலியப் புகுந்து இசைபாடி ஆடி உழிதரக் கண்டோம். கண்டோம் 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 கண்ணுக்கினியன கண்டோம். தொண்டீர் எல்லீரும் வாரீர் தொழுது தொழுது நின்னார்த்தம் வண்டார் தன்னந்துடாயான் மாதவன் பூதங்கள் மண்மேல் பந்தான் பாடி நின்னாடி பரந்து திரிகின்றனவே. தெரியும் கலியுகம் நீங்கி தேவர்கள் தாமும் புகுந்து பெரிய கிதயுகம் பத்தி பேரின்ப வெள்ளம் பெருக கரியமுகில் வண்ணன் எம்மான் கடல் வண்ணன் பூதங்கள் மண்மேல் இரியப் புகுந்து இசைவாடி எங்கும் இடங்கொண்டனவே. இடங்கொள் சமயத்தை எல்லாம் எடுத்து கலைவன போலே தடங்கடல் பள்ளிப் பெருமான் தன்னுடை பூதங்களேயாய் கிடந்தும் இருந்தும் எழுந்தும் கீதம் பல பல பாடி நடந்தும் பறந்தும் குனித்தும் நாடகம் செய்கின்றனவே. செய்கின்றது என் கண்ணுக்கொன்னே ஒக்கின்னது இவ்வுலகத்து வைகுந்தன் பூதங்களேயாய் மாயத்தினால் எங்கும் மன்னி ஐயமொன்னில்லை அரக்கரசுரர் பிறந்தீர் உள்ளீரேல் உய்யும் வகையில்லை தொண்டீர் ஊழி பெயர்த்திடும் கொன்னே.
கொன்னுயிருண்ணும் விசாதி பகை பசி தீயனவெல்லாம் நின்னெவ்வுலகில் கடிவான் நேமிப்பிரான் தமர் போந்தார் நன்னிசை பாடியும் துள்ளி ஆடியும் ஞாலம் பரந்தார் சென்னு தொழுதுய்மின் தொண்டீர் சிந்தையைச் செந்நிறுத்தியே நிறுத்தினும் உள்ளத்துக் கொள்ளும் தெய்வங்கள் உம்மை உய்யக்கோல் மறுத்தும் அவனோடே கண்டீர் மார்க்கண்டேயனும் கரிய கருத்த மனமொன்னும் வேண்டா கண்ணனல்லால் தெய்வமில்லை இருப்பதெல்லாம் அவன் மூர்த்தியாய் அவர்க்கே இருமினே இருக்கும் இறையிருத்துண்ண எவ்வுலகுக்கும் தன்மூர்த்தி நிறுத்தினான் தெய்வங்களாக அத்தெய்வநாயகன்தானே. மறுத்திரு மார்பன் அவன்தன் பூதங்கள் கீதங்கள் பாடி வெறுப்பின்னி ஞாலத்துமிக்கார் மேவித் தொழுதுய்மின் நீரே. மேவித் தொழுதுய்மின் நீர்கள் வேதப் புனித விருக்கை நாவில் கொண்டு அச்சுதன் தன்னை ஞானவிதி பிழையாமே. பூவில் புகையும் விளக்கும் சாந்தமும் நீரும் மலிந்து மேவித் தொழும் அடியாரும் பகவரும் மிக்கதுலகே. மிக்க உலகுகள் தோறும் மேவிக் கண்ணன் திருமூர்த்தி நக்க பிரானோடு அயனும் இந்திரனும் முதலாக தொக்க அமரர் குழாங்கள் எங்கும் பரந்தனதொண்டீர் ஒக்கத் தொழுகித்திராகில் கலியுகமொன்னுமில்லையே. கலியுகமொன்னும் என்னைக்கே தன்னடியார்க்கு அருள் செய்யும் மலியும் சுடரொளி மூர்த்தி மாயப்பிரான் கண்ணன் தன்னை கலிவயல் தென்னன் குருகூர் காரிமாறன் சடகோபன் ஒளிபுகழ் ஆயிரத்து இப்பத்து உள்ளத்தை மாசறுக்குமே. கலியுகமொன்னும் என்னைக்கே தன்னடியார்க்கு அருள் செய்யும் மலியும் சுடரொளி மூர்த்தி மாயப்பிரான் கண்ணன் தன்னை கலிவயல் தென்னன் குருகூர் காரிமாறன் சடகோபன் ஒளிபுகழாயிரத்திப்பத்து உள்ளத்தை மாசறுக்குமே. மாசரு சோதி என் செய்யவாய் மணிக்குன்னத்தை ஆசரு சீலனை ஆதிமூர்த்தியை நாடிய பாசரவீதி அறிவிழந்து எனாலயம் ஏசரும் பூரவர் கவ்வை தோழி என் செய்யுமே. மாசரு சோதி என் செய்யவாய் மணிக்குன்னத்தை ஆசரு சீலனை ஆதிமூர்த்தியை நாடிய பாசரவீதி அறிவிழந்து எனாலயம் ஏசரும் ஊரவர் கவ்வை தோழி என் செய்யுமே. என் செய்யும் ஊரவர் கவ்வை தோழி இனி நம்மை என் தாமரை கண்ணன் என்ன நிறை கொண்டான் முன் செய்ய மாம இழந்து மேனி மெலிவெய்தி என் செய்யவாயும் கருங்கண்ணும் பயப்பூர்ந்தவே. ஊர்ந்த சகடம் உதைத்த பாதத்தன் பேய்முலை சார்ந்து சுவைத்த செவ்வாயன் என்ன நிறை கொண்டான் பேர்த்தும் பெயர்ந்தும் அவனோடன்னி ஓர் சொல்லிலேன் தீர்ந்த என் தோழி என் செய்யும் ஊரவர் கவ்வையே. ஊரவர் கவ்வை எருவெட்டு அன்னை சொல் நீர் படுத்து ஈரணல் வித்தி முளைத்த நெஞ்சப் பெருஞ்செய்யுள் பேரமர் காதல் கடல் புரைய விளைவித்த காரமர் மேனி நம் கண்ணன் தோழி கடியன. கடியன் கொடியன் நெடியமால் உலகம் கொண்ட அடியன் அறிவருமேனி மாயத்தன் ஆகிலும் கொடிய என் நெஞ்சம் அவனென்ன கிடக்குமெல்லே துடிகளுடைய மடைத்தோழி அன்னையன் செய்யுமே. அன்னையன் செய்யில் என் ஊரென் சொல்லில் என் தோழிமீர் என்னை இனி உமக்காசையில்லை அகப்பட்டேன். முன்னையமரர் முதல்வன் வன் துவராபதி மன்னன் மணிவண்ணன் வாசுதேவன் வலையுலே வலையுள் அகப்படுத்து என்னை நல்நெஞ்சம் கூவிக்கொண்டு அலைகடல் பள்ளி அம்மானை ஆழிப்பிரான் தன்னை கலைகொள் அகலல்குள் தோழி நம் கண்களால் கண்டு தலையில் வணங்கவும் ஆங்கலோ தையலார் முன்பே. பேய் முலையுண்டு சகடம் பாய்ந்து மருதிடை போய் முதல் சாய்த்து புல்வாய் பிளந்து களிரட்ட தூமுறுவல் தொண்டைவாய்ப்பிரானை என்னால் கொலோ யாம் உருகின்னது தோழி அன்னையர் நானவே. நானும் நிறையும் கவர்ந்து என்னை நல்நெஞ்சங்கூவிக்கொண்டு சேனுயர் வானத்திருக்கும் தேவபிரான் தன்னை ஆனையன் தோழி உலகுதோறு அலர்தூத்தி ஆம் கோணைகள் செய்து குதிரியாயி மலரூர்துமே. யாம் மடலோர்ந்தம் எம் ஆழியங்கை பிரானுடை தூமடல் தன்னந்துழாய் மலர்கொண்டு சூடுவோம். யாம் மடமன்னி தெருவுதோறு அயல் தையலார் நாம் அடங்கா பழிதூத்தி நாடும் இறைக்கவே. இறைக்கும் கருங்கடல் வண்ணன் கண்ணபிரான் தன்னை விரைக்கொள் பொழில் குருகூர்ச் சடகோபன் சொன்ன நிறைக்கொள் அந்தாதி ஓராயிரத்துளைப்பத்தும் உரைக்க வல்லார்க்கு வைகுந்தமாகும் தம்மூரெல்லாம். இறைக்கும் கருங்கடல் வண்ணன் கண்ணபிரான் தன்னை விரைக்கொள் பொழில் குருகூர்ச் சடகோபன் சொன்ன நிறைக்கொள் அந்தாதி ஓராயிரத்திலுப்பத்தும் உரைக்க வல்லார்க்கு வைகுந்தமாகும் தம்மூரெல்லாம். ஊரெல்லாம் துஞ்சி உலகெல்லாம் நள்ளிருளாய் நீரெல்லாம் தேறி ஓர் நீலிரவாய் நீண்டதால் பாரெல்லாம் உண்ட நம் பாம்பனையான் வாரானால் ஆரெல்லே வல்வினையேன் அவிகாப்பாரிணியே. ஊரெல்லாம் துஞ்சி உலகெல்லாம் நள்ளிருளாய் நீரெல்லாம் தேறி ஓர் நீலிரவாய் நீண்டதால் பாரெல்லாம் உண்ட நம் பாம்பனையான் வாரானால் ஆரெல்லே வல்வினையேன் அவிகாப்பாரிணியே.
ஆவிகாப்பாரிணியார் ஆழ்கடல் மண் விண்மூடி மாவிகாரமாய் ஓர் வல்லிரவாய் நீண்டதால் காவிசேர் வண்ணன் என் கண்ணனும் வாரானால் பாவியேன் நெஞ்சமே நீயும் பாங்கள்ளையே நீயும் பாங்கள்ளைகான் நெஞ்சமே நீளிரவும் ஓயும் பொழுதின் நீ ஊழியாய் நீண்டதால் காயும் கடுஞ்சிலை என் காகுத்தன் வாரானால் மாயும் வகையறியேன் வல்வினையேன் பெண் பிறந்தே பெண் பிறந்தாரெய்தும் பெருந்துயர் காண்கிலேனென்னு ஒன் சுடரோன் வாராதொலித்தான் இம்மண்ணளந்த கண் பெரிய செவ்வாய் எங்காரேறு வாரானால் என் பெரிய சிந்தை நோய் தீர்ப்பாரார் என்னையே. ஆரென்னை ஆராய்வார் அன்னையரும் தோழியரும் நீரன்னே என்னாதே. நீலிரவும் துஞ்சுவரால் காரண்ணமேனி நம் கண்ணனும் வாரானால் பேரன்னை மாயாதால் வல்வினையே பின்னின்னே பின்னின்ன காதல் நோய் நெஞ்சம் பெரிதடுமால் முன்னின் நீரா மூடி கண்புதைய மூடித்தால் மண்ணின்ன சக்கரத்து எம் மாயவனும் வாரானால் இன்னின்ன நீலாவி காப்பாரார் இவ்விடத்தே காப்பாரார் இவ்விடத்து. கங்கிருளின் நுண்துளியாய் சேட்பாலதூழியாய் செல்கின்ற கங்குள்வாய் தூப்பால வெஞ்சங்கு சக்கரத்தந்தோன்றானால் தீப்பால வல்வினையேன் தெய்வங்காலின் செய்கேனோ தெய்வங்காலின் செய்கேன் ஓரிரவு ஏழூழியாய் மெய்வந்து நின்று எனதாவி மெலிவிக்கும் கைவந்த சக்கரத்து என் கண்ணனும் வாரானால் தைவந்த தந்தன்னல் வெஞ்சுடரில் தானடுமே. வெஞ்சுடரில் தானடுமால் வீங்கிருளின் நுண்துளியாய் அஞ்சுடரவையோன் அணிநெடுந்தேர் தோன்றாதால் செஞ்சுடர் தாமரைக்கண் செல்வனும் வாரானால் நெஞ்சுடர் தீர்ப்பாரினியார் நின்னுருகுகின்னேனே நின்னுருகுகின்னேனே போல நெடுவானம் சென்னுருகி நுண்துளியாய் செல்கின்ற கங்குள்வாய் அன்னொருகால் வையம் அலந்தபிரான் வாரானென்னு ஒன்னொருகால் சொல்லாது உலகோ உறங்குமே. உறங்குவான் போல் யோகு செய்த பெருமானை சிறந்த பொழில் சூழ் குருகூர் சடகோபன் சொல். நிறம் கிளர்ந்த அந்தாதி ஆயிரத்துலைப்பத்தால் இறந்து போய் வைகுந்தம் சேராவாறு எங்கனேயோ. உறங்குவான் போல் யோகு செய்த பெருமானை சிறந்த பொழில் சூழ் குருகூர் சடகோபன் சொல். நிறம் கலந்த அந்தாதி ஆயிரத்துலைப்பத்தால் இறந்து போய் வைகுந்தம் சேராவாறு எங்கனேயோ. எங்கனேயோ அன்னமீர்கால் என்னை முனிவது நீர் நங்கள் கோலத் திருக்குறுங்குடி நம்பியை நான் கண்டபின் சங்கினோடும் நேமியோடும் தாமரை கண்களோடும் செங்கனிவாய் ஒன்னினோடும் செல்கின்னது என் நெஞ்சமே.
எங்கனேயோ அன்னமீர்கால் என்னை முனிவது நீர். நங்கர்கோலத் திருக்குறுங்குடி நம்பியை நான் கண்டபின் சங்கினோடும் நேமியோடும் தாமரை கண்களோடும் செங்கனிவாய் ஒன்றினோடும் செல்கின்றது என் நெஞ்சமே. என் நெஞ்சினால் நோக்கிக் காணீர் என்னை முனியாதே. தென்னஞ்சோலை திருக்குறுங்குடி நம்பியை நான் கண்டபின் மின்னு நூலும் குண்டலமும் மார்பில் திருமரமும் மண்ணு பூணும் நான்கு தோலும் வந்தெங்கும் நின்னிடுமே. நின்னிடம் திகைக்கும் நையுமென்னு அன்னையரும் முனிதேர். குன்னமாட திருக்குறுங்குடி நம்பியை நான் கண்டபின் வெண்ணி வில்லும் தண்டும் வாளும் சக்கரமும் சங்கமும் நின்னுதோன்னிக் கண்ணுள் நீங்கா நெஞ்சுள்ளும் நீங்காவே. நீங்க நில்லா கண்ண நீர்களென்னு அன்னையரும் முனிதேர். என்கொல் சோலை திருக்குறுங்குடி நம்பியை நான் கண்டபின் பூந்தன்மாலை தந்துழாயும் பொன்முடியும் வடிவும் பாங்குதோன்னும் பட்டும் நானும் பாவியேன் பக்கத்தவே. பக்கம் நோக்கி நிற்கும் நையுமென்னு அன்னையரும் முனிதேர். தக்க கீர்த்தி திருக்குறுங்குடி நம்பியை நான் கண்டபின் தொக்கச் சோதி தொண்டை வாயும் நீண்ட புருவங்களும் தக்க தாமரை கண்ணும் பாவியேன் ஆவியின் மேலனவே. மேலும் வன்பழி நங்குடிக்கு இவளென்ன அன்னை காண கொடால் சோலை சூழ்தந்திருக்குறுங்குடி நம்பியை நான் கண்டபின் கோலநீல் கொடிமூக்கும் தாமரைக் கண்ணும் கனிவாயும் நீலமேனியும் நான்கு தோலும் என் நெஞ்சம் நிறைந்தனவே. நிறைந்தவன் வழி நங்குடிக்கு இவளென்னு அன்னை காண கொடால் சிறந்த கீர்த்தி திருக்குறுங்குடி நம்பியை நான் கண்டவன் நிறைந்த சோதி வெள்ளம் சூழ்ந்த நீண்ட பொன்மேனியொடு நிறைந்த எண்ணுள்ளே நின்னொழிந்தான் நேமியங்கையுளதே. கையுள் நன்முகம் வைக்கும் நையுமென்னு அண்டையரும் முனிதேர். மைகொள் மாட திருக்குறுங்குடி நம்பியை நான் கண்டபின் செய்ய தாமரை கண்ணும் மல்குலும் சித்திழையும் வடிவும் மொய்ய நீள்குழல் தாழ்ந்த தோள்களும் பாவியேன் முன் நிற்குமே. முன் நின்னா என்ன தோழிமார்களும் அன்னையரும் முனிதேர். மன்னுமாட திருக்குறுங்குடி நம்பியை நான் கண்டபின் சென்னி நீள்முடி ஆதியாய உலப்பில் அணிகலத்தன் கண்ணல் பாலமுதாகி வந்து என் நெஞ்சம் கழியானே. கழிய மிக்கதோர் காதல் இவளென்னு அன்னை காண கொடால் வழுவில் கீர்த்தி திருக்குறுங்குடி நம்பியை நான் கண்டபின் குழுமித் தேவர் குழாங்கள் கைதொழச் சோதி வெள்ளத்தினுள்ளே எழுவதோர் உரு என் நெஞ்சுள்ளெழும் ஆர்க்கும் அறிவரிதே. அறிவரிய பிரானை ஆழியங்கையனையே அலத்தி நரிய நல் மலர்நாடி நன்குருகூர் சடகோபன் சொன்ன குறிகள் ஆயிரத்துள் இவைபத்தும் திருக்குறுங்குடியதன் மேல் அரியக்கத்து வல்லார் வைஷ்ணவர் ஆழ்கடல் ஞாலத்துள்ளே.
அறிவரிய பிரானை ஆழியங்கையனையே அலத்தி நரியனல் மலர்நாடி நன்குருகூர் சடகோபன் சொன்ன குறிகொள் ஆயிரத்துள் இவைபத்தும் திருக்குறுங்குடியதன் மேல் அரியக்கத்து வல்லார் வைணவர் ஆழ்கடல் ஞாலத்துள்ளே. ஆழ்வார் திருவடிகளே சரணம்.